தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பதினேழாவது அதிகாரம் அழுக்காறாமை நூற்றி அறுபத்தி மூன்றாவது குறள். அறன் ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். இந்த குறளின் விளக்கம்: பிறனுடைய ஆக்கத்தை கண்டதும் அதனை பாராட்டாமல் பொறாமைப்படுகிறவன் தனக்கு அறனும் ஆக்கமும் சேர்வதை விரும்பாதவனே ஆவான். அதாவது ஒருத்தன் வந்து பிறரோட ஆக்கத்தையும் வளர்ச்சியையும் பார்த்து பெருமைப்படாமல் அதை பார்த்து பொறாமைப்படுறவனுக்கு வந்து அவனோட நல்ல பண்புகளும் நல்ல ஒரு பெருமையும் அவனுக்கு வேண்டாம் விரும்பாதவனாகவே இருக்கிறவன் மட்டும்தான் பிறரை பார்த்து பொறாமைப்படுவானாம். தனக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத்தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தை கண்டு மகிழாமல் அதற்காக பொறாமைப்படுவான். பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் பொறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டாம் என்று மறுப்பவன் ஆவான். அதாவது வள்ளுவர் எப்படி சொல்கிறாருன்னா, பிறரோட உயர்வை கண்டு பிறரோட பெருமையை ஆக்கத்தை கண்டு நாம் மகிழ்ச்சி அடையாமல் பொறாமைப்படுறோம் அப்படின்னா நமக்கு அறத்தால் வரும் ஒரு புண்ணியம் வரும் பாருங்க, அந்த புண்ணியத்தையே வேண்டாம்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் பொறாமை சிந்தனை அதிகமாக இருக்குமா, பொறா பிறரை பார்த்து பொறாமைப்படுவாங்களாம். அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பி போற்றாதவன்தான் பிறர் பெருமையை போற்றாமல் பொறாமை களஞ்சியமாக விளங்குவான். ஒருத்தர் வந்து அறநெறியோடு வாழ்கிறவங்களையும் அறமாக இருக்கிறவங்களையும் ஆக்கத்தோடு இருக்கவங்களையும் பார்த்து நாம் வந்து பெருமைப்படாமல் பொறாமைப்பட்டோம் அப்படின்னா அவன் வந்து ஒரு பொறாமையின் களஞ்சியமாகவே இருப்பானாம். வள்ளுவர் வந்து பொறாமையின் களஞ்சியமாக இருப்பான்னு பொறாமையை வந்து பொறாமை களஞ்சியத்தோடு ஒப்பிடுறாரு.